வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே பயப்பட வேண்டாம், விரைவில் உங்களுக்கான PGTRB முடிவுகள் வர இருக்கு. இந்த முடிவுகளை பார்க்க நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். விரைவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. என்னன்றதை பற்றி எல்லாமே இப்போ நான் உங்களுக்காக நிச்சயமாக சொல்ல போகிறேன். யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PGTRB தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவுகளை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லட்சம் சம்திங் வந்து ஏதாகட்ட PGTRB பேர் எழுதியிருக்காங்க. அப்புறம் ஏன் இந்த டைட்டில் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ PGTRB தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம் அப்படின்ற சொன்னீங்கன்னா பத்து லட்சம் எழுதினா கூட ஒரு முதல் விஷயமா தமிழ் தகுதி தேர்வு வந்து கண்டிப்பாக கெஸ்ஸிங் ஆகும். ஸோ எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா எழுதுனா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது முதுகலை பட்டதாரியில் மாட்டிக்குவாங்க. ஸோ யார் யாரெல்லாம் தமிழ் தேர்வு தேர்தலில் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு கண்டிப்பாக முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வில் யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும்தாங்க ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம். ஸோ அதில் தமிழ் தகு தகுதி தேர்வில் இந்த பிடபிள்யூ கேண்டிடேட் இருந்தால் ஃபெயில் ஆனால் கூட வந்து அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம். பின் என்ன மதிப்பெண்கள் இரு இருந்தால் காத்திருக்கலாம் அப்படின்ற கேட்பீங்க. நண்பர்களே, நான் உங்களை பொறுத்தவரைக்கும் ஒரே விஷயந்தான், ஒரு எழுபத்தஞ்சுக்கு மேலே மினிமம் எலிஜிபிலிட்டி பிசிஎம்பிசி எல்லாமே எலிஜிபிலிட்டிக்கு மேலே இருந்தாலே போதும் நண்பர்களே. அதுலேருந்து ஒரு பத்து மதிப்பெண்கள் தான் பெரிய லெவல். அந்த ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக மே எந்த மேஜராக இருந்தாலும் சரி பணி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஜென்ரல் கேட்டகரி அப்படின்றது இப்போ தான் நான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜென்ரல் கேட்டகரி தமிழுக்கு பிஎஸ்டிஎம் பார்க்கலாம் தொண்ணூற்றி ஒம்பது, இங்கிலீஷுக்கு தொண்ணூற்றி ஏழு, மேக்ஸுக்கு நூற்றி ஒன்று, ஃபிசிக்ஸுக்கு நூற்றி ஒன்று, கெமிஸ்ட்ரிக்கு நூறு, பாட்னிக்கு தொண்ணூற்றி ஒம்பது, ஹிஸ்ட்ரிக்கு தொன் நூற்றி மூ தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பிசிக்கு நம்ம பார்த்தரலாம். பிசிக்கே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு தொண்ணூற்றி மூணு, இங்கிலீஷுக்கு தொண்ணூத்தொன்று, மேக்ஸுக்கு தொண்ணூத்தாறு, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூத்தாறு, கெமிஸ்ட்ரிக்கு தொண்ணூற்றி மூணு, பாட்னிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, ஹிஸ்ட்ரிக்கு தொண்ணூத்தொன்னுங்க. அடுத்து பிசி முஸ்லீமை நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு எண்பத்தி எண்பது, இங்கிலீஷுக்கு எண்பத்தொன்று, மேக்ஸுக்கு எண்பத்தஞ்சு, ஃபிசிக்ஸுக்கு எண்பத்தி நாலு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தி ரெண்டு, பாட்னிக்கு எண்பது, ஜுவாலஜிக்கு எழுபத்தெட்டுங்க, இது இந்த ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தெட்டுங்க. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி நம்ம பார்த்தலாம். தமிழுக்கு எண்பத்தைந்து, இங்கிலீஷுக்கு எண்பத்தைந்து, மேக்ஸுக்கு எண்பத்தொம்போது, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூறு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தைந்து, பாட்னிக்கு எண்பத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எண்பத்தி மூணுங்க. அடுத்து எஸ்சியை நம்ம பார்த்துடலாம்.
தமிழுக்கு எண்பத்தொன்று, இங்கிலீஷுக்கு எண்பது, மேக்ஸுக்கு எண்பத்தி நாலு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தி ரெண்டு, பாட்னிக்கு எண்பத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எண்பதுங்க. அடுத்து எஸ்சிஏவை நம்ம பார்க்கலாம். தமிழுக்கு எழுபத்தி நா நாலு, இங்கிலீஷுக்கு எண்பத்தி ஆறு, மேக்ஸுக்கு எழுபத்தி எட்டு, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தி ஒன்பது, கெமிஸ்ட்ரிக்கு எழுபத்தஞ்சி, பாட்னிக்கு எழுபத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தி மூணுங்க. அடுத்து நம்ம எஸ்டியை நம்ம பார்த்துடலாம். எஸ்சிஏவை பார்க்கலாம். தமிழுக்கு எழுபத்தி நாலு, இங்கிலீஷுக்கு எண்பத்தாறு, மேக்ஸுக்கு எழுபத்தெட்டு, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தொம்போது, கெமிஸ்ட்ரிக்கு எழுபத்தஞ்சி, பாட்னிக்கு எழுபத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தி மூணுங்க. அடுத்து எஸ்டி நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு எழுபத்தி மூணு, இங்கிலீஷுக்கு எழுபத்தி மூணு, மேக்ஸுக்கு எழுபத்தஞ்சு, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தி ரெண்டு, கெமிஸ்ட்ரிக்கு எழுபது, பாட்னிக்கு எழுபத்தி ரெண்டு, ஹிஸ்ட்ரிக்கு அறுபத்தொம்போதுங்க. பிடபிள்யூடி எக்ஸர்வீஸ்மென் டிரான்ஸ்டூடவா இருக்கும் பட்சத்தில் தமிழுக்கு எழுபது, இங்கிலீஷ் இங்கிலீஷுக்கு அறுபத்தெட்டு, மேக்ஸுக்கு எழுபது, ஃபிசிக்ஸுக்கு அறுபத்தி ஒன்பது, கெமிஸ்ட்ரிக்கு அறுபத்தேழு, பாட்னிக்கு அறுபத்தாறு, ஹிஸ்ட்ரிக்கு அறுபத்தாறு. இவங்கெல்லாம் தமிழில் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஸோ அரசாணை இருக்கிறதுனால அவங்க பாஸ் பண்ணலாம் கூட பார்ட் பி செலெக்ஷனுக்கு ஏற்றுக்கலாம். முதுகலை பட்டதாரியுடைய வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறாங்க. இதற்கான அறிவிப்பை விரைவில் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்லதாக கூட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே பயப்பட வேண்டாம், விரைவில் உங்களுக்கான பிஜிடிஆர்பியுடைய முடிவுகள் வர இருக்கு. இந்த முடிவுகளை பார்க்க நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். விரைவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. என்னன்றதை பற்றி எல்லாமே இப்போ நான் உங்களுக்காக நிச்சயமாக சொல்ல போகிறேன். யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PGTRB தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவுகளை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லட்சம் சம்திங் வந்து ஏதாகட்ட PGTRB பேர் எழுதியிருக்காங்க. அப்புறம் ஏன் இந்த டைட்டில் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ PGTRB தேர்வு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம் அப்படின்ற சொன்னீங்கன்னா பத்து லட்சம் எழுதினா கூட ஒரு முதல் விஷயமா தமிழ் தகுதி தேர்வு வந்து கண்டிப்பாக கெஸ்ஸிங் ஆகும். ஸோ எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா எழுதுனா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது முதுகலை பட்டதாரியில் மாட்டிக்குவாங்க. ஸோ யார் யாரெல்லாம் தமிழ் தேர்வு தேர்தலில் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு கண்டிப்பாக முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வில் யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும்தாங்க ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம்.
ஸோ அதில் தமிழ் தகு தகுதி தேர்வில் இந்த பிடபிள்யூ கேண்டிடேட் இருந்தால் ஃபெயில் ஆனால் கூட வந்து அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டுக்காக காத்திருக்கலாம். பின் என்ன மதிப்பெண்கள் இரு இருந்தால் காத்திருக்கலாம் அப்படின்ற கேட்பீங்க. நண்பர்களே, நான் உங்களை பொறுத்தவரைக்கும் ஒரே விஷயந்தான், ஒரு எழுபத்தஞ்சுக்கு மேலே மினிமம் எலிஜிபிலிட்டி பிசி எம்பிசி எல்லாமே எலிஜிபிலிட்டிக்கு மேலே இருந்தாலே போதும் நண்பர்களே. அதுலேருந்து ஒரு பத்து மதிப்பெண்கள் தான் பெரிய லெவல். அந்த ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக மே எந்த மேஜராக இருந்தாலும் சரி பணி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஜென்ரல் கேட்டகரி அப்படின்றது இப்போ தான் நான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜென்ரல் கேட்டகரி தமிழுக்கு பிஎஸ்டிஎம் பார்க்கலாம் தொண்ணூற்றி ஒம்பது, இங்கிலீஷுக்கு தொண்ணூற்றி ஏழு, மேக்ஸுக்கு நூற்றி ஒன்று, ஃபிசிக்ஸுக்கு நூற்றி ஒன்று, கெமிஸ்ட்ரிக்கு நூறு, பாட்னிக்கு தொண்ணூற்றி ஒம்பது, ஹிஸ்ட்ரிக்கு தொன் நூற்றி மூ தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பிசிக்கு நம்ம பார்த்தரலாம். பிசிக்கே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு தொண்ணூற்றி மூணு, இங்கிலீஷுக்கு தொண்ணூத்தொன்று, மேக்ஸுக்கு தொண்ணூத்தாறு, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூத்தாறு, கெமிஸ்ட்ரிக்கு தொண்ணூற்றி மூணு, பாட்னிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, ஹிஸ்ட்ரிக்கு தொண்ணூத்தொன்றுங்க. அடுத்து பிசி முஸ்லீமை நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு எண்பத்தி எண்பது, இங்கிலீஷுக்கு எண்பத்தொன்று, மேக்ஸுக்கு எண்பத்தஞ்சு, ஃபிசிக்ஸுக்கு எண்பத்தி நாலு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தி ரெண்டு, பாட்னிக்கு எண்பது, ஜுவாலஜிக்கு எழுபத்தெட்டுங்க. இது இந்த ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தெட்டுங்க. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சியை நம்ம பார்த்தலாம். தமிழுக்கு எண்பத்தைந்து, இங்கிலீஷுக்கு எண்பத்தைந்து, மேக்ஸுக்கு எண்பத்தொம்போது, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூறு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தைந்து, பாட்னிக்கு எண்பத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எண்பத்தி மூணுங்க. அடுத்து எஸ்சியை நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு எண்பத்தொன்று, இங்கிலீஷுக்கு எண்பது, மேக்ஸுக்கு எண்பத்தி நாலு, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தி ரெண்டு, பாட்னிக்கு எண்பத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எண்பதுங்க. அடுத்து எஸ்சி ஏவை நம்ம பார்க்கலாம். தமிழுக்கு எழுபத்தி நா நாலு, இங்கிலீஷுக்கு எண்பத்தி ஆறு, மேக்ஸுக்கு எழுபத்தி எட்டு, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தி ஒன்பது, கெமிஸ்ட்ரிக்கு எழுபத்தஞ்சி, பாட்னிக்கு எழுபத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தி மூணுங்க. அடுத்து நம்ம எஸ்டியை நம்ம பார்த்துடலாம். எஸ்சிஏவை பார்க்கலாம். தமிழுக்கு எழுபத்தி நாலு, இங்கிலீஷுக்கு எண்பத்தாறு, மேக்ஸுக்கு எழுபத்தெட்டு, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தொம்போது, கெமிஸ்ட்ரிக்கு எழுபத்தஞ்சி, பாட்னிக்கு எழுபத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தி மூணுங்க. அடுத்து எஸ்டி நம்ம பார்த்துடலாம். தமிழுக்கு எழுபத்தி மூணு, இங்கிலீஷுக்கு எழுபத்தி மூணு, மேக்ஸுக்கு எழுபத்தஞ்சு, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தி ரெண்டு, கெமிஸ்ட்ரிக்கு எழுபது, பாட்னிக்கு எழுபத்தி ரெண்டு, ஹிஸ்ட்ரிக்கு அறுபத்தொம்போதுங்க. பிடபிள்யூடி எக்ஸர்வீஸ்மென் டிரான்ஸ்டூடவா இருக்கும் பட்சத்தில் தமிழுக்கு எழுபது, இங்கிலீஷ் இங்கிலீஷுக்கு அறுபத்தெட்டு, மேக்ஸுக்கு எழுபது, ஃபிசிக்ஸுக்கு அறுபத்தி ஒன்பது, கெமிஸ்ட்ரிக்கு அறுபத்தேழு, பாட்னிக்கு அறுபத்தாறு, ஹிஸ்ட்ரிக்கு அறுபத்தாறு. இவங்கெல்லாம் தமிழில் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஸோ அரசாணை இருக்கிறதுனால அவங்க பாஸ் பண்ணலாம் கூட பார்ட் பி செலெக்ஷனுக்கு ஏற்றுக்கலாம். முதுகலை பட்டதாரியுடைய வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறாங்க. இதற்கான அறிவிப்பை விரைவில் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்லதாக கூட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.